அனைவருக்கும் வணக்கம். பிரான்ஸ் நாட்டில் லூவரி என்ற மியூசியமானது மிகவும் உலக புகழ்பெற்ற மியூசியம். அந்த மியூசியத்தில்தான் பட்டப்பகலில் நான்கே நான்கு திருடர்கள் 7 நிமிடங்களில் சுமார் 1000 கோடி ரூபாய் மதிப்புள்ள வைர தங்க நகைகளை கொள்ளையடித்து சென்று விட்டனர். இது பிரான்சையே ஒட்டுமொத்தமாக அதிர வைத்திருக்கிறது. உலகமே இதை வியப்பில் பார்க்கிறது. அந்த மியூசியத்தில்தான் மாவீரன் நெப்போலியன் தான் வாழ்ந்த காலத்தில் அவருடைய கிரீடங்கள் மற்றும் ராணியின் தங்க வைர நகைகள் அனைத்தும் இங்கே வைக்கப்பட்டிருக்கின்றன. அவர்கள் ஏன்டிக் என்ற வகையில் பல கோடி ரூபாய் மதிப்புள்ளது. வைரங்கள், சஃபயர், எமரால்ட் போன்ற விலை மதிப்பற்ற கற்களால் அவை உருவாக்கப்பட்டுள்ளன. அதை மட்டுமே குறிவைத்து நான்கு கொள்ளையர்கள் அடித்துச் சென்று விட்டார்கள். பட்டப்பகலில் ஒரு துணிகர கொள்ளை, 7 நிமிடங்கள் நான்கே பேர் அடித்துச் செல்வது என்பது ஹாலிவுட் படத்தில் கூட இப்படிப்பட்ட ஒரு காட்சி இடம்பெற்றிருக்காது என்று அதை வர்ணிக்கிறார்கள். அதாவது ராபரி இன் நொட்டாரியஸ் ஹிஸ்டரி என்று சொல்லும் அளவுக்கு அவர்கள் அவ்வளவு துல்லியமாக குறிவைத்து அடித்துச் சென்றிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த மியூசியமானது ஞாயிற்றுக்கிழமை என்று காலை 9 மணிக்கு மேல் திறக்கப்பட்டுள்ளது. அதாவது பார்வையாளர் இருக்கின்ற நேரத்திலேயே சுமார் 9:40 மணி முதல் 9:50 மணிக்குள் காலை நேரத்தில் இந்த கொள்ளை நடந்திருப்பதாக பிரான்ஸ் நாட்டின் கலாச்சார அமைச்சர் தெரிவித்துள்ளார்கள். இந்த கொள்ளை எப்படி நடத்தப்பட்டது, இவர்கள் எப்படி உள்ளே வந்தார்கள் என்பது குறித்தும் தகவல் வெளியாகியுள்ளன. அதாவது இந்த மியூசியத்தின் பின்புறத்தில் கட்டுமான வேலை நடைபெறுகிறது. எனவே இந்த திருடர்கள் நான்கு பேரும் அதன் வழியாகவே மிக எளிதாக வந்துள்ளனர். மேலும் தாங்கள் முகமூடி அணிந்து கொண்டு கட்டுமானத்துக்கு பயன்படுத்துகின்ற மொபைல் லேடர், அதாவது பேஸ்கெட் லேடர் என்பார்கள், அதில் நின்று கொண்டு மேலே செல்லலாம். அந்த லேடரில் இவர்கள் ஏறிக்கொண்டு நான்கு பேரும் நேரடியாக அவர்கள் சென்ற இடமானது அப்போலோ கேலரி என்ற இடத்திற்கு சரியாக சென்றிருக்கிறார்கள். அங்கே உள்ளே சென்ற அவர்கள் மிக நவீன டூல்ஸ் வைத்துக்கொண்டு இந்த பகல் கொள்ளையை நடத்தியிருக்கிறார்கள். அதாவது பேட்டரியால் இயங்குகின்ற டிஸ்க் கட்டர்ஸ் என்ற உதவியுடன் அங்குள்ள கண்ணாடி பேழைகளை மிக துல்லியமாக அறுத்தெடுத்து அங்குள்ள நெப்போலியன் அவருடைய மனைவி பயன்படுத்திய நகைகளை சரியாக அவர்கள் அடித்திருக்கிறார்கள்.
அதாவது இந்த ஆபரேஷன் என்பது 7 நிமிடங்களில் நடத்தி முடிக்கப்பட்டுள்ளது. அதில் நெப்போலியனுடைய ஆபரணங்கள் மற்றும் நெப்போலியனின் மனைவி ராணி லூசியா மற்றும் மனைவி யூஜியானின் நகைகள் ஆபரணங்கள் கொள்ளையடிக்கப்பட்டு சென்றுவிட்டன. இது யார் வந்தார்கள், எப்படி வந்தார்கள், எப்படி கொள்ளையடித்தார்கள் என்பதே இதுவரை கண்டுபிடிக்க முடியவில்லை. இதில் குறிப்பாக மொத்த 7 நிமிடங்கள் என்பது மியூசியத்திலிருந்து உள்ளே செல்வதற்கு 1.5 நிமிடம், வெளியேற 3.5 நிமிடங்கள், மிச்சமுள்ள 4 நிமிடங்களில்தான் இவர்கள் அங்குள்ள 9 ஆபரணங்களை மின்னல் வேகத்தில் அடித்துக்கொண்டு அதே போல சிட்டாய் பறந்து விட்டார்கள். அப்படி இறங்கி வருகின்ற பொழுது அதே அந்த பேஸ்கட் லேடரில் இறங்கி வந்தவர்கள் இந்த பேஸ்கட்டுக்கு நெருப்பு வைக்க முயற்சி செய்திருக்கிறார்கள். அப்பொழுது தடுக்க வந்த காவலரை தள்ளிவிட்டு தப்பியிருக்கிறார்கள். சரி, இந்த மியூசியத்தில் எமர்ஜென்சி அலாரம் அடித்தா இல்லையா என்றால் எமர்ஜென்சி அலாரமும் அடித்துள்ளது. அடிக்கின்றவுடன் நகை எடுத்துக்கொண்டு ஓடுகிறார்கள். அங்குள்ள பாதுகாப்பு அதிகாரிகள் முறைப்படி அனைத்து பாதுகாவலருக்கும் தகவல் தெரிவித்து முதல் என்னவென்றே புரியாத நிலையில் மக்களை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த இடைப்பட்ட நேரத்தில் 1.5 நிமிடங்களிலேயே வெளியேறியவர்கள் அங்குள்ள 520 சிசி கொண்ட ஸ்கூட்டரில் பறந்தே விட்டார்கள். இரண்டாவது, இவர்கள் செல்லும் பாதையானது பாரிஸ் சாலை சென்றவர்கள் சிசிடிவி கேமராவில் தாங்கள் சிக்கிவிடக்கூடாது என்று திட்டமிட்டும் தகவல் தெரிந்த காவலர்கள் காரின் மூலம் தங்களை சாலைகளில் பிளாக்கேடு செய்துவிடக்கூடாது என்பதையும் திட்டமிட்டு துல்லியமாக தப்பிச் சென்று விட்டனர். உடனடியாக மீசை மூடப்பட்டு தடவியல் நிபுணர்கள் வந்து ஆய்வு செய்துள்ளார்கள். இதுவரை எந்த விதமான தடயமும் சரியான முறையில் கிடைக்கவில்லை. இதில் காணாம போன நகைகள் என்பது ஒரு கிரீடங்கள், நெக்லஸ், ஒரு தோடு மற்றும் எமரால்டு பதித்த நெக்லஸ் போன்ற நெப்போலியனின் 2 மனைவிகளின் ஆபரணங்கள் காணாமல் போய்விட்டன. அதில் கிரீடமும் காணாமல் போயுள்ளது. இது ஒவ்வொன்றின் மதிப்புமே சுமார் 100 கோடிக்கு மேல் மதிப்புள்ளதாக இருக்கிறது. கிட்டத்தட்ட 900 கோடி என்பது 1000 கோடிக்கு மதிப்புமிக்க நகைகளை இவர்கள் அடித்துவிட்டு மின்னல் வேகத்தில் தப்பிச் சென்றிருப்பது பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மெக்ரானுக்கு மிகப்பெரிய பின்னடைவு, பிரான்ஸ் நாட்டிற்கு மிகப்பெரிய ஒரு அவமானத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இதுபோல் ஏற்கனவே நடந்துள்ளதா என்றால் 1911ஆம் ஆண்டு மோனாலிசா ஓவியத்தை களவாடி சென்று விட்டார்கள். அதை கண்டுபிடிப்பதற்கு மட்டும் 28 மாதங்களாகின. அதன் பிறகே அவை கண்டுபிடிக்கப்பட்டு மீண்டும் கொண்டு வந்து வைக்கப்பட்டது.
இதன் பிறகு சில ஆண்டுகள் கழித்து மீண்டும் அதே மியூசியத்தில் பணிபுரிகின்ற ஒரு ஊழியர் மோனலிசா இருக்கின்ற ஓவியத்தின் ஃப்ரேமை மட்டும் விட்டுவிட்டு அந்த ஓவியத்தை எடுத்து சென்று விட்டார். அந்த ஓவியத்தை அதே மியூசியத்தில் ஒரு மறைவிடத்தில் வைத்துள்ளார். இது 2 நாட்களிலேயே அதிகாரிகள் கண்டுபிடித்து அந்த மோனலிசா ஓவியத்தை மீட்டு வந்து அதே ஃப்ரேமில் வைத்துள்ளார்கள். இப்படி பல முறை திருடு போன இந்த இடத்தில் பாதுகாப்பு எந்த அளவு குறைபாடாக இருக்கிறது, சரியான திட்டமிடல் இல்லை என்பதை பிரான்ஸ் அரசுக்கு ஒரு மிகப்பெரிய இலக்கை தேடி தந்துள்ளது. இது மிகப்பெரிய அதிர்ச்சியை தந்துள்ளது. காரணம் என்னவென்றால், இந்த மின்னல் வேகத்தில் அடிக்கப்பட்ட கொள்ளை, இவர்கள் மிகப்பெரிய ப்ரொஃபஷனல் கொள்ளையராக இருக்குமோ என்று கேள்வி எழுந்துள்ளது. ஹாலிவுட் படத்தை மிஞ்சுகின்ற அளவுக்கு இந்த கொள்ளையானது பிரான்சில் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.